வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்கு. சக்தி எல்லா திட்டத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரங்கநாயம்மா முன்னாடி வந்து மீனாட்சி அம்மா வந்து நிற்கிறாங்க. அந்த இலை வந்து காற்றுல பறந்துக்கிட்டே போது போல இருக்கு. அதை எடுக்கிறதுக்காக வந்து போனவங்க ரங்கநாயம்மா முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி சூழ்நிலை வந்து ஆயிடுச்சு. அப்பன்னு பார்த்து அவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க. அவங்க அசந்து கீழே உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம மீனாட்சி அம்மா அந்த இடத்துல. நம்ம யமுனாக்கும் சக்திக்கும் சந்தேகமாயிடுச்சு. என்னடா அது அம்மாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அன்னதானம் கொடுக்குற இடத்துல வந்து நிற்கிறாங்க. இங்கே தானே பிரசாதம் வாங்குறேன்னு சொன்னாங்க, அம்மாவை காணும்னா எங்கே போயிருப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சக்தியும் யமுனாவும் அப்படியே வந்து ஒரு இடத்துல வந்து நிறைய பேர் கூட்டம் வந்து கூடிருச்சு. மீனாட்சி அம்மா தூங்குறத வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாரேன் இவங்க தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த ஜனங்களும். அப்பன்னு பார்த்து இந்த விஷயம் வந்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் தெரிஞ்சிச்சு. ஃபோன் அடித்து சொன்னோன்னே கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து போலீஸ் அதிகாரிங்க எஸ்பிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. ஒரு பக்கம் சக்தி வந்து அவங்க அம்மா தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அம்மா எந்திரிமா எந்திரிமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மீனாட்சி அம்மா வந்து எழுப்ப பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து சக்தி ஒரு முறை முறைச்சாங்க பாருங்க ரங்கநாயகி அம்மாவை. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே தூங்கிட்டு இருக்கவங்கள அப்படியே ஆட்டோவில் வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே உட்காந்து எல்லாரும் வந்து கவனமாக வந்து மீனாட்சி அம்மாவை பத்திரமா பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ரங்கநாயகி அம்மா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க கையில இருக்கிற பொருளை வந்து வாங்க பாக்குறாங்க எஸ்பி. அப்பன்னு பார்த்து தரமாட்டேங்கிறாங்க. நான் எதுவும் பண்ணல, அவங்க நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க, பக்கத்துல நீங்க நிக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இந்த பொருளை கொடுங்கன்னு சொல்லி கர்ச்சிப்பை போட்டு அந்த பொருளை வந்து இழுக்கிறாங்க. இவளை முதல்ல வண்டியில ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில வந்து ஏத்துறாங்க. நான் எதுவும் பண்ணவே இல்லை, இதெல்லாம் வேற எங்கேயாவது சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன்கிட்ட பணம்லேருந்து எல்லாம் இருந்துச்சுன்னா அதை பார்த்து பயப்படுற ஆள் நான்லாம் கிடையாதுன்னு சூப்பராக பேசிட்டு இருக்காங்க. வெற்றி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வெற்றிக்கு வந்து தலையும் புரியல வாலும் புரியல. அந்த இடத்துல என்னடா அது அம்மாவை ஏன் கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லி விசாரிச்சு பார்த்தப்பதான் தெரியுது இது மாதிரி நடந்துருச்சுன்னு. எங்க அம்மாலாம் இது மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, போயா ஏதாவது சொல்லிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டும் வண்டி எடுத்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. வெற்றி அந்த இடத்துக்கு வந்து ஸ்டேஷனுக்கு வந்து போற மாதிரி காட்டுறாங்க. ஸ்டேஷன்ல வந்து நம்ம ரங்கநாயகி அம்மாவை வந்து அப்படியே கூட்டிட்டு வராங்க. அங்கேயும் வந்து ஏகப்பட்ட பேரெல்லாம் வந்து இருக்காங்க. பாத்தியா ரங்கநாயகி அம்மா எப்போதும் வந்து தனியா சோலவா நிக்கணும்னு ஆசைப்பட்டு ஆல்ரெடி வந்து மீனாட்சி அம்மா மேல பழி போட்டு பார்த்தாங்க. அது வந்து நடக்கலன்னு தெரிஞ்சோன்னா அவங்க தான் ஜெயிக்கணும், அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு அங்க இருக்கிறவங்களாம் பேசிட்டு இருக்காங்க. இதுதான் காரணமா? ஓகே ஓகே என்னால புரிஞ்சுக்க முடியுது மேடம், நான் எதுவும் பண்ணலைங்கிற மாதிரி அந்த ஸ்டேஷனுக்குள்ள போகும்போது ரங்கநாயகி அம்மா வந்து பேசுறாங்க. வேணா இதுல இருக்கிற பொருள்லாம் செக் பண்ணி பார்த்துக்கங்க, இதுல அப்படியே தான் எல்லாமே இருக்குங்கிற மாதிரி ரங்கநாயகி அம்மா வந்து சொல்றாங்க. நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது, மரியாதையா வந்து உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரங்கநாயகி அம்மா வந்து அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து சொல்லான்னு இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து யாருமே கேட்குற மாதிரி தெரில. ஒன்று அவங்கள உள்ள வச்சு அப்படியே வந்து பூட்டு போட்டு பூட்டிடுறாங்க ரூம் கதவை. ஒரு பக்கம் அந்த இடத்துக்கு வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. மீனாட்சி அம்மாக்கும் சக்தி யமுனாக்கு ஆதரவா அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஒருத்தர் வந்து வராங்க. என்னம்மா இங்கே கூட்டம், தேவையில்லாம சத்தம் போட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க, ரங்கநாயம்மாலாம் நல்லா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, என்ன இது ஹாஸ்பிட்டல் நினைச்சிங்களா இல்லை வேற எதுவும் நினைச்சிங்களான்னு சொல்லி சத்தம் போட்டு தந்திரமான முறையில வந்து அந்த ஒரு நபர் வந்து நடந்துக்கிறாங்க. எல்லாரையும் வந்து வெளியில அமுச்சு வச்சிடுறாங்க. அவங்க பூஜாவோட அசிஸ்டன்ட் போல இருக்கு அந்த இடத்துல. அதனாலதான் சக்திக்கும் யமுனாக்கும் ஆதரவா ஏகப்பட்ட பேர் இருந்தோன்னா அவங்கள எல்லாரையும் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் போலீஸ்கிட்ட வந்து பேசுறாங்க. நீங்களும் கொஞ்சம் நேரம் கழிச்சு இங்கேருந்து கிளம்பிடணும் நான் சொன்னோன்னா சரியா, அப்பதான் என்னோட திட்டத்தை வந்து செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை பார்த்தும் சக்தியை பார்த்தும் நக்கலா வந்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம சக்தி. இங்கே இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கே அப்பன்னு பார்த்து நர்ஸு வந்து வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்க இல்லைம்மா கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போறாங்க. என்ன இது இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்ப வெற்றி வந்து அந்த இடத்துக்கு வராங்க ஸ்டேஷனுக்கு. ஏ என்னடா எல்லாரும் இப்படி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கத்துறீங்க, இப்படியெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க, எங்கள் அம்மா மேலே தப்பே இல்லை. ஆமாம் ஆமாம் நீங்கள் இத்தனை நாளாக வந்து இது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. வெற்றி நீ தான் எல்லாரையும் போட்டு அடிப்பல்ல, எனக்கு தெரியும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஊர் மக்கள்லாம். அண்ணன் நான் தான் அப்பயே சொன்னேன்ல, தடுத்துருக்கலாம்ல அப்படின்னு கிரி வந்து சொன்னோன்னே நீ கூடயாடா நம்ப மாட்டேன்ட்ட அப்படின்னு சொல்லி கிரியை கண்ணத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சிடுறாங்க நம்ம வெற்றி. என்னென்ன அடிச்சுட்ட அப்படின்னு சொன்னோன்னே கிரி வந்து ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா இருக்காங்க. ஏய் சாரிடா, நான் ஏதோ கோவத்துல பேசிட்டேன், நீ கூட நம்ப மாட்டியா அப்படின்னு சொன்னேன். சரிண்ணே நான் நம்புறேண்ணே, உன்னை நம்பாம வேற யாரை நம்ப போறேன், நீ வந்து ஆட்டோல ஏறி சக்திக்கும் யமுனாக்கும் பாதுகாப்பா ஏறி, அங்க என்ன பிரச்சனைனா நடக்கலான்னு வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்துல இருக்காங்க நம்ம வெற்றி. உள்ள போய் ஏதாவது விஷயத்த வந்து கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்றாங்க. ஒரு கான்ஸ்டபிள் வராங்க. அவங்கள்ட்ட வந்து வெற்றி வந்து பேசுறாங்க. நான் உள்ள போகணும், உள்ள இருக்கிறது எஸ்பி இருக்காங்க, ஏற்கனவே அவங்க கிட்ட நீங்க அடி வாங்கியிருக்கீங்க, தேவையெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணி மாட்டிக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா பயமுறுத்துறீங்களா, எஸ்பியா இருந்தா என்ன, எங்க அம்மாலாம் எந்த தப்பும் பண்ணல, நான் வந்து பாத்துக்கிறேன், எங்க அம்மாட்ட வந்து பேச போறேன்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு அப்படியே கிட்ட போறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல நம்ம வெற்றி சொல்றதை யாருமே கேட்காம அப்படியே வாசல்ல வந்து நிக்க வச்சிருக்காங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்து ரங்கநாயகி அம்மாவுக்கு ஆப்போசிட்டா வந்து பேசணும்னு கடுப்பாயிட்டாங்க நம்ம வெற்றி அந்த இடத்துல. உங்களெல்லாம் சத்தியமா வந்து திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டு நிக்கிறப்ப திணியன் மட்டும் வேக வேகமா வந்து வழக்கறிஞரை கூப்பிடலாம்னு சொல்லிட்டு குடு குடுன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. சக்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, இந்த இடத்துல யாரையுமே நம்பக்கூடாது, வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே உள்ளேருந்து ஒருத்தவங்க வராங்க. இப்போ எங்கள் அம்மா எப்படி இருக்காங்க, நாங்கள் கொடுக்கறதெல்லாம் உங்கள் அம்மா வந்து ஏற்றுக்கிறாங்க, அதனால இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இதை வந்து அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாரையும் வந்து அமுச்சு வச்சாங்கன்னு சொன்னால பூஜாவோட அசிஸ்டன்ட் அவங்க வந்து கேட்குறாங்க, அப்புறம் அவங்க டாக்டர் வந்து போனதுக்கு அப்புறமேட்டுக்கு போலீஸ் ரெண்டு பேரும் வந்து பாதுகாப்பாக இருந்திருக்காங்க. அவங்கள வந்து கூப்பிடுறாங்க, நீங்கள் இங்கேருந்து போங்க, அடுத்தது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பின்பக்கமாக வந்து கிளம்பிட்டாங்க. என்னது அந்த அதிகாரி சொன்னோன்னா அவங்க மட்டும் குடுக்குன்னு போகிறாங்க, என்ன ஏதுன்னு தெரில. சக்தி பின்னாடி போய் பாருமா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி போய் பார்க்குறாங்க. அவங்க ஸ்கூட்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புற மாதிரி தெரியுது. அச்சச்சோ அவங்க போயிட்டாங்க, அப்போனா நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோமா, அப்போனா நம்ம அம்மாவுக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தியும் யமுனாவும். அப்போன்னு பார்த்து அவர் திருப்பி வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க போல இருக்கு. அவங்க குடுக்குன்னு வந்து யாருக்கும் தெரியாமல் சைலண்ட்டாக வந்து வராங்க. நம்ம தான்க்கா எதுவாக இருந்தாலும் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.